வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் ஏலக்காயில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். இந்திய உணவு வகைகளுக்கு ஏலக்காய் மனம் சுவையை அளிக்கிறதோடு மட்டுமல்லாது பல்வேறு மருத்துவ நலன்களையும் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. பழங்காலம் தொட்டு இது இந்திய சமையலில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆயுர்வேத மருத்துவத்தில் ஏலக்காய் மிக முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. வாயில் ஏற்படக்கூடிய தொற்றுகள், தொண்டையில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், மார்பு பகுதியில் ஏற்படக்கூடிய சுணக்கங்கள், வாயு சம்பந்தமான கோளாறுகள், விஷக்கடி உள்ளிட்டவைகளுக்கெல்லாம் ஏலக்காய் சிறந்த தீர்வாக இருக்குது. ஸோ எப்படி ஏலக்காய் இந்த அளவுக்கு நன்மைகளை கொண்டிருக்கு, அதுக்கு என்ன காரணம், ஏலக்காய் நிறைந்திருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் நமக்கு என்னென்ன நோய்கள்லாம் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுகிறது அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஹை பிபி என்று சொல்லக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷர், அதாவது உயர் ரத்த அழுத்தத்தை வந்து ஏலக்காய் வந்து குறைக்கிறது. ஏலக்காயை தினமும் உணவுகளில் நம்ம சேர்த்துட்டு வந்தோம் அப்படின்னா உயர் ரத்த அழுத்த பாதிப்பிலிருந்து நம்ம ஏலக்காய் வந்து பாதுகாத்து கொள்ளும். இது ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்த ஆரம்பிக்கும். ஏலக்காய் சிறுநீரை பெருக்கி உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை எல்லாம் அகற்றிடும். ஸோ அந்த ஹை பிபி என்று சொல்லக்கூடிய அந்த பிளட் ப்ரெஷர் ப்ராப்ளத்தெல்லாம் வந்து விடுபடலாம். பிளட் ப்ரெஷர்லாம் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கிறதால இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறது கூட ஏலக்காய் உதவிகரமாக இருக்கும். நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை எல்லாம் ஏலக்காய் வந்து வெளியேற்றிடும். சிறுநீரை பெருக்கி நம்மளுடைய உடலில் வந்து பார்த்தோம் அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை சிறுநீர் வழியாக வெளியேற்றிவிடும். செரிமான கோளாறுகளுக்கு தீர்வளிக்கிறது ஏலக்காய். ஏலக்காய் செரிமானத்திற்கு பேருதவி புரியுறதால இந்தியர்களினுடைய ஒவ்வொரு சமையல்லையுமே ஏலக்காய் நிச்சயம் இடைப்பிடி இடம் பிடிக்குது. வயிற்றில் ஏற்படக்கூடிய அல்சர், ஆசிட் ரீஃப்ளெக்ஸ், அதாவது நெஞ்செரிச்சல் மற்றும் வாயு சம்பந்தமான கோளாறுகளுக்கெல்லாம் ஏலக்காய் வந்து தீர்வளிக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி செரிமான பிரச்சனைகள் நமக்கு ஏற்பட்டதுக்கு அப்புறம் அதை குணப்படுத்துவதற்கு ஏலக்காய் நம்மளுடைய உணவுகளை பயன்படுத்தலாம். இல்லை என்றால் ஏலக்காய் நம்ம முன்னாடியே டீ காஃபி குடிக்கும் போது பயன்படுத்துவது, நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் சேர்த்து ஏலக்காயை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னா செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் இருக்காது. சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல் போன்ற எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்யறதுக்கு ஏலக்காய் உதவிகரமாக இருக்கும். கெட்ட பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடி அதை அழிக்கிறது ஏலக்காய். ஏலக்காயில் அதிகளவு ஆன்டி ஆக்சிடென்ட்களும் பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடக்கூடிய பண்புகளும் இருக்கு. ஏலக்காயை தொடர்ந்து உணவுகளை நம்ம சேர்த்துட்டு வந்தோம் அப்படின்னா வாயு சுகாதாரம் நமக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். வாய் துர்நாற்றம் மற்றும் கெட்ட சுவாசத்தால் அவதிப்படுபவர்கள்லாம் ஏலக்காயை சாப்பிட்டு வரும்போது தீர்வு அவங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அப்போ வாயில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட கிருமிகள்லாம் அழைக்க அழிக்கப்பட்டு சுவாசம் வந்து புத்துணர்ச்சியாக இருக்கிறதுக்கு ஏலக்காய் நம்ம வந்து எடுத்துக்கொள்ளலாம். அப்போ கெட்ட கிருமிகளை எதிர்த்து போராடக்கூடிய அந்த பாக்டீரியாக்களை எதிர்க்கக்கூடிய தன்மையெல்லாம் நமக்கு ஏலக்காய் கொடுக்கும்.
மன அழுத்தம் குறைந்து போவதற்கு ஏலக்காய் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஸ்ட்ரெஸ் டென்ஷன் எதுவுமே இல்லாமல் நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ஏலக்காய் வந்து நமக்கு உதவிகரமாக இருக்கும். ஏலக்காயில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நம்மை வந்து நிதானப்படுத்துகிறது. ஏலக்காயில் வந்து கார்டிசால் ஹார்மோனை வந்து சுரக்க செய்யக்கூடிய அந்த ஊட்டச்சத்து இருக்கு. மன அழுத்தத்தை வந்து இது குறைச்சி சுவாசித்தலை வந்து நமக்கு எளிதாக்கும். ஏலக்காயினுடைய அந்த வாலட்டைல் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணெய் தான் ஏலக்காய்க்கு ஒரு விதமான நறுமணத்தை தருது. இந்த நறுமணத்தை நம்ம வந்து நுகர்ந்தோம் அப்படின்னா இது நம்மளுடைய மனதை வந்து சாந்தமடைய செய்யும். நமக்கு இருக்கக்கூடிய மன இறுக்கம், படபடக்கக்கூடிய தன்மை, ஸ்ட்ரெஸ், டென்ஷன் எல்லாத்தையுமே வந்து நமக்கு கியூர் பண்ணும். ஸோ அப்போ நம்ம எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நலமோடு இருக்கலாம். சைனஸ் நோயால் அவதிப்பட்டவர்களுக்கெல்லாம் அருமருந்தாக ஏலக்காய் வந்து திகழுது. ஏலக்காயில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் பாக்டீரியா உள்ளிட்ட நுண்ணுயிர்களால் ஏற்படக்கூடிய பாதிப்பிலிருந்து நம்மளை வந்து பாதுகாக்கிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். ஸோ அதனால வந்து சுவாசம் சார்ந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஏலக்காய் தீர்வு தரும். ஆஸ்துமா மற்றும் வீசிங் பிரச்சனை கொண்டவர்கள்லாம் அதற்குரிய மருந்துகளோட ஏலக்காயை சேர்த்து சாப்பிட்டு வரும்போது நல்ல பலன் கிடைக்கும். நுரையீரலுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா செல்லக்கூடிய ஆக்சிஜனுடைய அளவை அதிகரித்து ஆரோக்கியமான முறையில் அந்த நுரையீரல் பாதையில எந்த விதமான தொற்று கிருமிகளும் இல்லாமல் ஆக்சிஜனுடைய அளவை அதிகரித்து எளிதாக சுவாசிக்கிறதுக்கெல்லாம், சுவாச பிரச்சனைகளுக்கு தீர்வளிப்பதற்கெல்லாம் ஏலக்காய் உதவிகரமாக இருக்கும். சருமம் மற்றும் தலைமுடி பராமரிப்புக்கு சிறந்த ஒரு ஊட்டச்சத்தாக ஏலக்காய் வந்து விளங்க ஆரம்பிக்கும். இப்போ நம்ம தினமும் குடிக்கக்கூடிய அந்த டீ காஃபியில் ஏலக்காய் பயன்படுத்தும் போது மற்ற உணவுகளில் ஏலக்காய் நம்ம பயன்படுத்திட்டே இருக்கோம் அப்படின்னா சிறந்த சருமம் கிடைக்கும், மிருதுவான உதடுகள் கிடைக்கும், முடி நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஏலக்காய் எண்ணெயை நம்ம முகத்தில் தடவி வந்தோம் அப்படின்னா சருமத்தில் இருக்கக்கூடிய துளைகள் எல்லாம் அடைக்கப்பட்டு சருமம் பொலிவு கொண்டதாக இருக்கும். சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ் கிடைக்கும். மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமத்தை வந்து நம்ம பெற ஆரம்பிப்போம். அதே போல் ஏலக்காயை நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் நமக்கு சருமம் சிறப்பாக இருக்கும், மிருதுவான உதடுகள் இருக்கும். ஏலக்காய் எண்ணெயை தொடர்ந்து நம்ம பயன்படுத்தினோம்னா உதடு வெடிப்பு போன்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் இடமே இருக்காது. அந்த ப்ராப்ளத்தில் நம்ம வந்து கியூர் பண்ணிக்கலாம். ஏலக்காயில் வந்து பார்த்தோம்னா இந்த நன்மைகள்லாம் இருக்குது அப்படின்றதால தினமும் தொடர்ந்து கூட நம்மளுடைய உணவுகளில் ஏலக்காய் வந்து பயன்படுத்தலாம். இந்த வாரத்தில் ஒரு தடவை சாப்பிடணும் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் தினமும் ஏலக்காய் வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஏலக்காயில் வந்து பார்த்தோம்னா கருப்பு ஏலக்காய் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு ஒரு வகையும் இருக்குது. அதுக்கும் நிறைய மருத்துவ நன்மைகள் இருக்கு. அந்த நன்மைகளையே நம்ம விரிவாக பார்ப்போம். ஏலக்காயில வந்து பார்த்தோம் அப்படின்னா இரண்டு வகைகள் இருக்கு. அது கருப்பு ஏலக்காய் மற்றும் பச்சை ஏலக்காய். இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே வந்து பார்த்தோம்னா பச்சை ஏலக்காயினுடைய நன்மைகளை பார்த்தோம். இப்போ கருப்பு ஏலக்காயில நிறைய நன்மைகள் இருக்கு. கருப்பு ஏலக்காய் தான் புகழ்பெற்ற வாசனை பொருளாகவும் இருக்கு. இந்த கருப்பு ஏலக்காயில கால்சியம், மெக்னீசியம், இரும்புச்சத்து, துத்தநாகம், sodium, potassium, phosphorus, manganese, vitamin B one, B two, B three, vitamin A போன்ற சத்துக்கள் எல்லாமே இருக்கு. கருப்பு ஏலக்காயை நம்ம புலாவ் மற்றும் பிரியாணிகளில் வந்து பயன்படுத்துவோம். ஏன் அப்படின்னா பிரியாணிகளில் அதிகப்படியான எண்ணெய் இருக்கிறதால வயிற்று உப்புசத்துடன் வந்து அது நமக்கு பிரச்சனைகள் ஏற்படுத்தும். எனவே நம்ம அந்த பிரியாணியில கருப்பு ஏலக்காயை சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த பிரச்சனையெல்லாம் வராமல் நம்ம அதை பாதுகாக்கும். மேலும் இந்த கருப்பு ஏலக்காய் நமக்கு இருக்கக்கூடிய தொண்டை பிரச்சனை, நெஞ்செரிச்சல், ஈறு பிரச்சனை போன்றவற்றிலிருந்து நம்மளை விடுபட வைக்கும். ஆஸ்துமா பிரச்சனையில் அவதிப்படுபவர்களுக்கெல்லாம் நிவாரணம் அளிக்கக்கூடியதாக கருப்பு ஏலக்காய் இருக்கும். ஏலக்காய் பற்களில் இருக்கக்கூடிய கிருமிகளை நீக்கி வாய் துர்நாற்றத்தை போக்கி வாய்க்கு புத்துணர்ச்சி தருகிறது. ஏலக்காயை வந்து நம்ம கஷாயம் செஞ்சு போல நம்ம எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா ஜலதோஷம், இருமல், தும்மல் போன்ற பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நம்ம தீர்த்து கொள்ளலாம். அஜீரண கோளாறு பிரச்சனை இருக்கிறவங்கலாம் ஏலக்காயை மிளகோட சேர்த்து நெய்யில வறுத்து பொடி செஞ்சு சாப்பிடலாம். மார்பு சளியால் அவதிப்படுபவர்களுக்கெல்லாம் மிகச்சிறந்த மருந்தாக இந்த கருப்பு ஏலக்காய் பயன்படுகிறது. ஏலக்காய் நம்ம தேநீர் அல்லது பாயாசத்தில் சேர்த்து சாப்பிட்டோம்னா அது சுவையாகவும் மணமாகவும் நம்முடைய உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஏலக்காய் வந்து ஜீரண சக்தியை அதிகரிக்க செய்யும். நமது உடலினுடைய மெட்டபாலிசம், அதாவது அந்த வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்க செய்யறதால ஜீரண சக்தி நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்யும். உடலும் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஏலக்காயை நம்மளுடைய உணவுகளை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கொழுப்பை நம்ம கரைச்சிக்கலாம். ரத்த அழுத்தத்தை வந்து நம்ம குறைத்துக் கொள்ளலாம். ஸோ அதாவது வந்து கொலஸ்ட்ரால் நமக்கு கண்ட்ரோலாக இருக்கும், பிபி வந்து நமக்கு கண்ட்ரோலாக இருக்கும். மேலும் நமது உடலில் ரத்தம் வந்து கரெக்டாக சீரான அளவில் வந்து ரத்தம் ஓடுவதற்கெல்லாம் ஏலக்காய் உதவிகரமாக இருக்கும். உணவில் ஏலக்காயை சேர்த்துக் கொள்ளும் போது உடலில் இருக்கக்கூடிய கேன்சர் கிருமிகளை வந்து நம்ம அழித்துக் கொள்ளலாம். அதாவது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலால் ஏற்படக்கூடிய எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம நலமோடு வாழலாம். அதனால புற்றுநோய் எதிர்ப்பு தன்மை வந்து நமக்கு ஏலக்காய் எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தோம்னா பொதுவாக ஏலக்காயில் இருக்கக்கூடிய நன்மைகள். முன்னாடி சொன்னது பச்சை ஏலக்காய்க்கும் கருப்பு ஏலக்காய்க்கும் இருக்கக்கூடிய நன்மைகளை வந்து நம்ம பிரித்து பார்த்தோம். இப்போ பொதுவாகவே வந்து ஏலக்காயினுடைய நன்மைகளை வந்து பார்க்கும்போது சர்வதேச அளவில் ஏலக்காய் வந்து அதிக விலை மதிப்பு கொண்ட ஒரு மசாலா பொருளாக விளங்குது. அதனுடைய சுவை, மனம் உள்ளிட்ட பண்புகளால் அதை வந்து நம்ம ட்ரிங்க்ல தொடங்கி இனிப்பு வகைகள் வரைக்கும் தயாரிக்கும் போது அந்த ஏலக்காய் வந்து பயன்படுத்துகிறோம். அது வெறும் சுவைக்காக மட்டும் பயன்படுத்தல, அதில் நிறைய நன்மைகளும் இருக்குது அப்படின்றதால தான் அதை வந்து பார்த்தோம்னா பயன்படுத்துகிறோம். ஒரு நூறு கிராம் ஏலக்காயில புரோட்டீன் பதினோரு கிராம் இருக்குது. கொழுப்பு வந்து ஜீரோ மில்லி கிராம் தான். ஏலக்காயில கொழுப்பே கிடையாது. கார்போஹைட்ரேட் அறுபத்தி எட்டு கிராம் இருக்குது. மொத்த கொழுப்பு வந்து பார்த்தோம்னா அதனால ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய கொழுப்பு ஏழு கிராம் இருக்குது. கலோரி வந்து முந்நூற்றி பதினொன்று கிலோ கலோரிகள் வந்து இருக்குது. ஸோ ஏலக்காய் வந்து நம்ம இந்த இஞ்சி குடும்பத்தை சேர்ந்த தாவரம் அப்படின்னு தான் சொல்லுவோம். இதனுடைய விதைகள் வந்து சமையலுக்கும் மருத்துவ நன்மைக்கும் பயன்படுத்தப்படுகிறது. இப்போ நம்ம இதை அப்படிதான் அதுக்காக தான் நம்ம வந்து பயன்படுத்திட்டு இருக்கோம். மருத்துவ பயன்களுக்காக ஏலக்காய் வந்து பார்த்தோம்னா இப்போ மட்டும் நம்ம பயன்படுத்தலை. இந்தியாவில் சுமார் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து ஏலக்காய் தொடர்ந்து நம்ம பயன்படுத்திட்டு தான் இருக்கோம். பச்சை ஏலக்காயில நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. கருப்பு ஏலக்காயில நிறைய மருத்துவ நன்மைகள் இருக்குது. ஏலக்காயில விட்டமின் ஏ, விட்டமின் சி எனும் உயிர் சத்து, கால்சியம், சோடியம், பொட்டாசியம், இரும்புச்சத்து, காப்பர், மேங்கனீஸ் உள்ளிட்ட சத்துக்கள் இருக்குது. எனவே தொடர்ந்து ஏலக்காய் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய நிறைய ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளை பெற்று நீங்கள் நலமோடு வாழலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.